எங்களை விசிலடிச்சான் குஞ்சுகள் என்கிறார்கள். நாங்கள் விசில் அடிப்போம் உங்களை வீட்டுக்கு அனுப்புவதற்கு. நாங்கள் விசில் அடிப்போம் உங்களை அதிகாரத்தில் இருந்து அப்புறப்படுத்துவதற்கு. நாங்கள் விசில் அடிப்போம் தமிழ்நாட்டிலே ஒரு பூபாளம் இசைப்பதற்கு. எங்களை நீங்கள் குறைத்து மதிப்பிடுகிறீர்கள். குறைத்து மதிப்பிடுகிறவர்களுக்கு சொல்வேன், தமிழ்நாட்டினுடைய அரசியலை மட்டும் தீர்மானிக்கிற தலைவன் அல்ல விஜய். இன்றைக்கு சொல்லுகிறேன், இந்திய துணைக்கண்டத்து அரசியலையும் தீர்மானிக்கிற இடத்திற்கு எங்கள் தலைவன் வளருவான். ஏதோ விளையாட்டு என்று கருதினீர்களா? எங்களுக்கு என்ன கொள்கை இருக்கிறது என்று கேட்கிறார்கள். நாங்கள் பெரியாரை கொள்கை தலைவராக முன்மொழிந்திருக்கிறோம். தந்தை பெரியாரினுடைய சிலையிலே காவி வண்ணம் பூசி, தந்தை பெரியாரின் சிலையை அவருடைய கையிலே காவி கொடியை கொடுத்து பெரியாருடைய பெயரை உச்சரிப்பதை பாவம் என்று கருதிய அந்த பாசிச கும்பல்கள் பெரியாரை இருட்டடிப்பு செய்கிற இந்த நாளில் பெரியாரை கொச்சைப்படுத்துவதையே தொழிலாக கொண்டு கூலிக்கு குறைக்கிற ஒரு ஈனப்பயல் சீமானை போன்ற சில்லறை பயல்கள் திட்டமிட்டு பெரியாரை அவமதிக்கிற காலத்தில் பெரியார் தான் என் கொள்கை தலைவர் என்று எங்கள் தலைவர் விஜய் சொன்னார் என்றால் அவருடைய இந்த கொள்கை வெறிக்கு வானம் கூட ஈடாகாது. நேற்றைக்கு ஒரு கூட்டம் கல்குறிச்சி என்கிற இடத்தில், அருப்புக்கோட்டைக்கு அருகில், இளைஞரணி தெற்கு மண்டல மகாநாடு. வந்தவர்கள் ஒரு லட்சம் பேர். அந்த ஒரு லட்சம் பேருக்கு உட்காருவதற்கு நாற்காலி, ரெட் கார்பெட். அவர்கள் உட்காருவதற்கு முன்னாலே ஒரு பிளாஸ்டிக் கவர்ல எக் பஃப், ஜூஸ், வாட்டர், கடலை மிட்டாய், காரச்சேவ், மர்ஃபி, பத்து பொருட்கள் வைத்திருந்தார்கள். ஒரு லட்சம் பேர் உட்கார்ந்தார்கள். எல்லோரும் ஏதோ குடும்ப கட்டுப்பாடு செய்தவனைப் போல எந்த மகிழ்ச்சியும் மலர்ச்சியும் இல்லாமல் இருக்கிறார்கள். இங்கே பார்க்கிறேன், என் இடது பக்கத்தில் தம்பிமார்கள், என் வலது பக்கத்தில் தம்பிமார்கள். முதலமைச்சரே என்ன செய்கிறார்? எங்க தலைவரை காப்பி அடிக்கிறார். துணை முதலமைச்சர் காப்பி அடிக்கிறார். எங்க தலைவர் தான் செல்ஃபி எடுப்பார். உதயநிதி செல்ஃபி எடுத்து பார்க்கிறான். அவனுக்கு செல்ஃபே எடுக்காது, செல்ஃபி எப்படி எடுக்கும்? எங்கள் தலைவர் அணிகிற கலர்லயே பேண்ட் போடுறார் முதலமைச்சர். இந்த ரேம்ப் வாக் தமிழ்நாட்டுக்கு அறிமுகம் செய்ததே விக்கிரவாண்டி பொதுக்கூட்டத்தில் எங்கள் தலைவர் விஜய். ரேங்க் வாக்கை அறிமுகம் செய்தது அதற்கு பிறகு மதுரையில், அதற்கு பிறகு ஜனநாயகன் ரிலீஸ் மலேசியாவில் கோலாலம்பூர் நகரத்தில் ரேம்ப் வாக். அது மாதிரி முதலமைச்சரும் ரேம்பு வாக்கை கை அசைக்கிறார். ஒரு பயிலும் திருப்பி அசைக்கவில்லை.
அசைக்காமலே அசைக்கிறவன் தான் அண்ணன் ஸ்டாலின். நான் கேட்கிறேன், எங்க தலைவர் மாதிரி நீ காப்பி ஏன் அடிக்கிற? யானை ஆட்டுதுன்னு கழுத ஆட்டலாமா? யானைக்கு இருக்குது ஆட்டுது, அதுக்காக கழுத ஆட்டலாமா? எங்க தலைவருக்கெல்லாம் ஈடு கிடையாது.